நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
சுமந்திரரே, அவர்களை நிறுத்துங்கள்.
மன்னவா, என்னால் நிறுத்த முடியுமோ? முடியும் என்றால் அவர்களுக்கு பதில் உடனே நான் வனம் செல்வேன்.
சுமந்திரரே, நீங்களும் அவர்களோடு செல்லுங்கள். அவர்கள் நடந்து போகக்கூடாது, தேர் மீது அமர்ந்து செல்லட்டும். ஒரு சில நாள் அவர்களோடு இருந்து கானகத்தை சுற்றி காட்டி திரும்ப அழைத்து வாருங்கள். சுமந்திரரே, செல்லுங்கள், செல்லுங்கள். சீதையின் மென்மையான கால்கள் கானகத்தில் நடந்தறியாதவை. தேரில் அழைத்துச் செல்லுங்கள். தசரதனின் கண்கள் ராமனை மீண்டும் காண காத்திருக்கும் கண்ணீர் காய்ந்து.
அதோ வருகிறார்கள்.
இல்லை ராமா, எங்களை விட்டு நீ போகக்கூடாது. ராமன் இல்லாத அயோத்தி தேவையில்லை எங்களுக்கு. நீ மக்கள் மன்னன் ராமா.
ஆம் ராமா, மக்கள் எல்லாம் உன்பக்கம். நாங்கள் புரட்சி செய்வோம்.
நாங்கள் புரட்சி செய்வோம். நாங்கள் புரட்சி செய்வோம். நாங்கள் புரட்சி செய்வோம். நாங்கள் புரட்சி செய்வோம். நாங்கள் புரட்சி செய்வோம். நாங்கள் புரட்சி செய்வோம்.
யாரை எதிர்ப்பதற்கு இந்த கூட்டம்?
நாங்கள் புரட்சி செய்வோம். ஒரு நீதியற்ற மன்னனை எதிர்க்க.
உங்கள் மன்னவரை எதிர்க்க பொங்கி எழுந்து நிற்பது நியாயமற்ற செய்கை என்று தெரியவில்லை? உங்கள் மன்னவர் கொடுத்த வாக்கினை காக்க தன் மைந்தனையே பிரிய துணிகிறார் என்றால் அந்த வாய்மை உள்ளவரால் ஆளப்படும் நீங்கள் நிமிர்ந்தல்லவா நிற்க வேண்டும். உங்கள் மன்னவர் உங்களையும் தன் மைந்தர்களாக மதிக்கிறார். அப்படிப்பட்டவரை தந்தையாக அல்லவா நீங்களும் மதிக்க வேண்டும். அவரே புண்பட்டிருக்கிறார். இப்போது உங்கள் கடமை உரிமையை பற்றிய கேள்வி அல்ல, அவருடைய அமைதிக்கு துணை இருப்பதுதான். அயோத்தி மக்களே, உணர்ச்சி போராட்டங்களால் எந்த பலனும் இல்லை. நிலைமையை ஆராய்ந்து பாருங்கள். கோஷமிடுவது பண்பு கழகல்ல. நான் வணங்கும் தந்தைக்கு அமைதி தேவை. அன்புக்கினிய அயோத்தி மக்களே, விடை தாருங்கள். நான் விடை பெற்ற பிறகு அரசன் பரதனுக்கு அவர் ஏற்கும் பொறுப்பில் ஆதரவு கொடுங்கள். கும்பிட்டு உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சுமந்திரரே, ரதம் செல்லட்டும்.
இல்லை, இனிமேல் இது அயோத்தி இல்லை. எங்கே ராமன் இருக்கிறாரோ அதுவே அயோத்தி. எங்கே ராமன் வாழ்கிறாரோ அதுவே எங்கள் அரசாங்கம். ஸ்ரீ ராமச்சந்திரன் தான் எங்களை ஆள வேண்டும். ஸ்ரீ ராமச்சந்திரன் தான் எங்கள் அரசர். சொல்லுங்கள், ராஜா ராமச்சந்திரர், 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 ராஜா
ராமா, ராமன் செல்கின்றான், ராமன் செல்கின்றான், மைந்தன் ராமன் செல்கின்றான். ராமனை நிறுத்த, ராமனை நிறுத்துங்கள், ராமனை நிறுத்துங்கள், மைந்தன் ராமனை நிறுத்துங்கள், ராமனை நிறுத்துங்கள்.
ராஜா ராமச்சந்திரர், ராஜா ராமச்சந்திரர், ராஜா ராமச்சந்திரர், ராஜா ராமச்சந்திரர்.
ராமா, ராமன் செல்கின்றான், என் ராமன் செல்கின்றான். ராமனை நிறுத்துங்கள், ராமனை நிறுத்துங்கள், ராமனை நிறுத்துங்கள்.
சுவாமி, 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 சுவாமி,
ராமனை போக விடாதீர்கள், என் மைந்தனை போக விடாதீர்கள், ராமனை போக விடாதீர்கள், ராமனை போக விடாதீர்கள், என் மைந்தனை போக விடாதீர்கள். மகனே ராமா, மகனே ராமா,
சுவாமி, என்ன செய்கிறது மன்னவா?
தொடாதே, தொடாதே மகனே ராமா, ஒதுங்கி போய் என்னை விட்டு.
சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா?
சதிகாரி, இன்று இந்த வினாடியிலிருந்து உனக்கும் எனக்கும் உறவில்லை. அனைவருக்கும் முன்னால் நான் இதை சொல்லுகிறேன். திருமண மேடையில் புனித மந்திரங்கள் சொல்லி அக்னி சாட்சியாக நான் கொடுத்த வாக்குறுதிகள் இன்றோடு முடிந்து விட்டது. எந்த முறையிலும் இந்த உலகத்திலோ அந்த உலகத்திலோ உனக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. என்றிலிருந்து நீ உன்னை ஒரு விதவையாக நினைத்துக்கொள், விதவையாக. இன்னும் ஒன்றையும் உனக்கு நான் உறுதியாக சொல்லுகிறேன். என் மகன் பரதன் உன் கொடுமதியை கேட்டு ராஜ்யாபிஷேகம் செய்து கொண்டால் நான் மடிந்து விட்ட பிறகு என் மகன் என்ற முறையில் அவன் செய்ய வேண்டிய நீர்க்கடன்கள் கூட என்னை வந்து சேராது, சேராது, வந்து சேராது.
இப்படியெல்லாம் பேசாதீர்கள் சுவாமி, இப்படியெல்லாம் பேசாதீர்கள், பேசாதீர்கள்.
கௌசல்யா, அழ வேண்டாம் கௌசல்யா. மாளிகைக்கு என்னை மெதுவாக அழைத்துச் செல். அங்கே என் கண்மணி ராமனின் நினைவுகள் நெஞ்சில் நிழலாடத் தொடங்கும். மாளிகைக்கு என்னை அழைத்துச் செல். ராமனை பெற்ற மாதா, என்னை அழைத்துச் செல்.
சூரியன் இல்லாத வானம் போல், சுகந்தம் இல்லாத மலர் போல், ராமன் இல்லாத தசரத மன்னன்.
மாளிகையில் தனியானா. செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம் ராமா, அயோத்தியை பிரிந்தே வனம் செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம், உன் ராஜ்யம் தன்னை மறந்தே வனம் செல்ல வேண்டாம். இங்கு ராமனின்றி ஏது அயோத்தி? எங்கள் வீட்டு பிள்ளை இனியவன் ராமன், இங்கு இல்லாமல் நாங்களும் இல்லை. வனமே அயோத்தி ஆகும் இனிமேல். செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம் ராமா, அயோத்தியை பிரிந்தே வனம் செல்ல வேண்டாம்.
ராமனையே தன் ஜீவன் என்றே எண்ணும் தசரதன் உடல்தான் இங்கே. சீதையும் சென்றாள் வேதனையாலே, மாளிகை அழுதது இங்கே. இயற்கை அழுதது, எல்லாம் அழுதது, இதற்கொரு முடிவும் எங்கே? இதுவரை உலகம் காணாத துயரம், எழுத்தில் அடங்கா துயரம்.
ஜீவன் ராமன் எங்கள் தேகமும் ராமன், வாழ்வெனும் பாதையில் துணையே ராமன். தயாநிதியே தலைவா ராமா, கருணை காட்டிடு ராமா. செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம், செல்ல வேண்டாம்.
சுமந்திரரே, தேரை நிறுத்துங்கள்.